Hi friends, welcome to Yashikar. ரசிகர்கள் உண்மையிலேயே தாறுமாறு தான். எல்லா ரசிகர்களுமே எதிர்பார்க்கறது இந்த ஜோடி மறுபடியும் விஜய் டிவியில் வராதா அப்படின்னு சொல்லி. பெஸ்ட் ரீல் கப்பிள் நம்மளோட dhiraviam Swathi ரெண்டு பேருமே பெஸ்ட் ரீல் கப்பிளில் இப்போ வரைக்குமே ஓட்டிங்கில் நம்பர் 1 பொசிஷனில் இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. கலாட்டாவோட ட்ரீம் லவர் 2024 ரீல் கப்பிளில் நம்ம ஸ்வாதி அண்ட் dhiraviam ரெண்டு பேருமே சீரியல் முடிஞ்சும் இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஓட்டிங் அந்த அளவுக்கு போட்டு ரசிகர்கள் வந்து நல்ல டாப் லெவலில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. 14,000க்கு வந்து ஓட்டிங் போட்டிருக்காங்க இது வரைக்குமே. வேறு எந்த ஜோடிக்கும் இந்த அளவுக்கு ஓட்டிங் வரல. நம்பர் 1 பொசிஷனில் நம்மளோட dhiraviam Swathi தான் இருந்துட்டு இருக்காங்க. ரசிகர்களும் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்க ஜோடி. கண்டிப்பாக வேற ஒரு நல்ல சீரியலில் சீக்கிரமாகவே பேர் பண்ணி நடித்தாலும் ஓகே, இல்லை செப்பரேட்டாக நடித்தாலும் ஓகே, ரெண்டு பேருமே சீக்கிரமாக சின்ன திரைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஆனால் நிறைய பேருக்கு இவங்க ரெண்டு பேர் பேர் பண்ணி நடிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. பார்ப்போம், ஆசைப்படலாம், ஆனால் நிறைவேறணும் இல்லையா? பேர் பண்ணி நடிப்பாங்களான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக சீக்கிரமாக சின்ன திரைக்கு வந்துடுவாங்க. இந்த ஜோடிக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருந்துகிட்ருக்காங்க. அதுதான் காரணம் ரீல் கப்பிளில் இந்த ஜோடி வந்து இந்த அளவுக்கு ஓட்டிங் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது. இன்னொன்று ட்ரீம் லவர், அதுலேயும் வந்து நம்ம dhiraviam தான் இப்போ டாப் லெவலில் இருந்துகிட்ருக்காரு நம்பர் 1 பொசிஷனில். dhiraviam Swathi ரெண்டு பேருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.